Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வாசிக்க வேண்டிய வேத வசனம் உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் சற்று வித்தியாசமான ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னால், இங்கே சொல்லப்பட்ட காரியத்தையும் அதற்கு மேலுள்ள சில வசனங்களையும் நீங்கள் வாசிக்கிற போது அதனுடைய காரியம் உங்களுக்கு சரியாக புலப்படும். சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மன்னிக்கிறதுனாலே உன்னை ஆசீர்வதிக்கிறாராம். அல்லேலூயா. உன்னுடைய சகோதரனை நீ மன்னிக்கிறதுனாலே நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறாய். எதற்காக மன்னிப்பு? அவன் ஏதாவது உன்னிடத்திலே கடன் பெற்றிருப்பானானால், அவன் எளியவனாய் இருப்பானானால், கொடுக்க நிர்வாகம் இல்லாதிருப்பானானால், அவனை ஏழு ஆண்டுகள் வரைக்கும் நீ பார்க்கலாம். ஏழு ஆண்டுகளுக்கும் பிறகும் அவனால் கொடுக்க நிர்வாகம் இல்லை, வசதி இல்லை என்று சொல்லி வரும்போது அவனை நீ மன்னித்து விட வேண்டும். அப்படி மன்னிக்கிற பொழுது கர்த்தர் உன்னுடைய களஞ்சியத்திலும் நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. எளியவனை மன்னிக்கிறதுனாலே ஆசீர்வாதம் வந்து சேருகிறது. அவன் வேற எந்த பாவமும் செய்யவில்லை, அவன் உன்னிடத்திலே கடன் பெற்றிருக்கிறான், அவ்வளவுதான். அது பெரியதோ சின்னதோ, ஆனால் அவன் கொடுக்க நிர்வாகம் இல்லை. அவன் எளியவனாய் இருக்கிறான், ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவனாய் இருக்கிறான், அவனால் கொடுக்க திராணி இல்லாதவனாய் இருக்கிறான். அப்படியானால் உன் சகோதரனை நீ மன்னிக்கலாமே என்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மன்னிப்பு ரொம்ப அவசியம். உன்னை எந்த விதத்திலே உன்னை சேதப்படுத்தி இருந்தாலும் சரி, யார் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் சரி, யார் உன்னை புண்படுத்தி இருந்தாலும் சரி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? மன்னிக்கிறது. மன்னிக்கிறதுனால் உனக்கு பெரிய ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது. மன்னிக்கிற போது வருகிற ஆசீர்வாதம் மிக பெரிய அளவிலே இருக்கும். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், அவனிடத்திலே நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை உனக்கு உன் கையின் பிரயாசத்தினால் உனக்கு அதை அதிகமாக்கி தருவார். இரட்டத்தனையாய் தருவார், நாலத்தனையாய் தருவார், அல்லது நூறு மடங்கு தருவார், இல்லை என்றால் ஆயிரம் மடங்கு கூட கர்த்தர் உனக்காக தருவார். எனவே நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? உங்களுக்கு எளியவனாயிருக்கிற உங்களுடைய சகோதரனாய் இருக்கிற ஒருவனை நீங்க மன்னிக்க வேண்டும். எளியவனை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நாளிலே அவன் செய்த எல்லா கிரியைகள் இருந்தும், உங்களுக்கு விரோதமாய் பாராட்டின எல்லா கிரியைகள் இருந்தும் அவனை மன்னிக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி மன்னிக்கிற போது தேவன் எல்லையில்லாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார் என்பதை இந்த நாட்களிலே நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன்படியே செய்ய ஆரம்பிங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அல்லேலூயா. எனவே மன்னிப்பு அவசியம் என் அன்பான தேவ பிள்ளைகளே. அவசியமாய் இருக்கிறது என்ன? இந்த காலகட்டத்தில் நீங்க அவர்கள் யாராய் இருந்தாலும், எளியவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களை மன்னிக்க நீங்க முன் வருகிற போது உங்க பாவமெல்லாம் உங்களுக்கு கழுவப்பட்டு, உங்க அக்கிரமம் எல்லாம் கழுவப்பட்டு, உங்கள் மீறுதல்கள் எல்லாம் கழுவப்பட்டு, கர்த்தர் உங்களை சதா காலத்திலும் மகிழ்ச்சியா வைக்கும்படி நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஓகேவா அன்பு தேவ பிள்ளைகளே, இதை ஃபாலோ பண்ணுங்க. தேவ ஆசீர்வாதம் உங்கள் வீட்டையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைக்கட்டும். மன்னிப்பு, மன்னிப்பு, மன்னிப்பு மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.